பண்ணுங்க. உங்களுக்கு நான் வந்து உதவியை கொண்டு நம்ம உங்கள் உதவியை நாடுகிறேன். சப்ஸ்கிரைபிள் பண்ணுங்க. வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபிள் பண்ணுங்க. பொய்யான நியூஸு, பொய்யான தகவல்கள் சொல்லக்கூடாது. kafala system வந்து பூமரை கிளப்பி விட்றாங்க. kafala system அப்போ உள்ள பழைய ரூல்ஸு தான் நடந்து கொண்டு இருக்கிறது. பழைய ரூல்ஸில் தான் இருக்குது. ரூல்ஸ் எதுவும் மாறவில்லை. அதை நீங்கள் வந்து மனசில் வச்சிக்கங்க. ரூல்ஸ் மாறிச்சு, நூறு மாறிச்சுன்னு யார்? நான் இங்கே தான் இருக்கிறேன். இங்கே சவுதியில் மதீனாவில் நான் இருக்கிறேன். புரியுதுங்களா? இங்கே வந்து நான் ரெண்டு சவுதி வாழ்க்கையும் கேட்டேன். அதாவது வந்து பிரீமியர் ரெசிடென்சி விசாண்டு இருக்குது. பிரீமியரு நல்லா அதில் உள்ள எலிஜிபிலிட்டி அதில் சும்மா ஹெல்ப்பர் ஒர்க்கரு, லேபர் ஒர்க்கருக்கெல்லாம் அது வந்து எலிஜிபிலிட்டி இல்லை. அதில் வந்து படிச்சுட்டு வருவாங்க. வந்து நல்லா சேலரி, அதிகம் சேலரியில் உள்ளவங்க, இந்த மாதிரி டாக்டர், இன்ஜினியரு. இந்தியாவில் வந்து டாக்டர்ஸ்லாம் இங்கே ஒர்க் பண்ணுறாங்க. இன்ஜினியரு, கட்டடங்கள்லாம், ஐடி ஒர்க்கரு, மெக்கானிக்கல் இன்ஜினியரு, பெரிய பெரிய கம்பெனியில் வந்து டீசல் மெக்கானிக்கல் இன்ஜினியர், பெரிய பெரிய கட்டட இன்ஜினியரு எல்லாம் வந்து திறமையானவங்க. எலிஜிபிலிட்டி உள்ளவங்களுக்கு வந்து ஒன் டைம் விசா வந்து 4000 ரியால் கட்டி இங்கே வருவாங்க. அவங்களுக்கு வந்து பிரீமியர் இருந்து இக்காமா ஹோல்டருக்கு கிடையாது. நாங்களாம் இக்காமா ஹோல்டர் உள்ளவங்க. டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸு வந்து டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸுக்கெலாம் வந்து அந்த சிஸ்டம் வந்து ஒன்றும் வரல, அந்த ரூல்ஸ் வரல. அப்போலேருந்து அந்த ரூல்ஸ் தான் இருக்குது. அரபியோட பர்மிஷத்தில் தான் எதுவுமே வந்து நமக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் எதாக இருந்தாலும் அவனோட பர்மிஷன் தான். ஒரு இடத்துல மாறணுன்னா, கஃபாலா மாறணுன்னாக்கா இப்போ இருக்கிற அரபியோட லெட்ரு வேணும், அவனோட பர்மிஷன் வேணும். அதுக்கு பிறகு அப்சருன்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து எனக்கு வந்து இது வர அப்செட் பண்ண சொன்னான். நான் என் புதிய கஃபீல் மாறுறதுக்கு உனக்கு வந்து விருப்பமானு அப்செட் பண்ண சொன்னாங்க. அப்செட் பண்ணனாக்கா நான் மாறுவேன். சில பேர் அரபி என்ன செய்வாங்க, நான் எனக்கு 3000 ரூபா கொடு, 4000 ரியாலு கொடு, அப்போ தான் உன்னை மாற்றுவேன். அது பொய்யான நியூஸு வந்து பரப்பி கொண்டு இருக்கிறார்கள். நம்ம எந்த வந்து கஃபாலா வந்து ரூல்ஸ் வந்து சிஸ்டம் வந்து பழையதோட இதில் தான் இருக்கிறது.
அது வந்து சில படித்தவங்களுக்கு, படித்த கேட்டகிரி, சில கேட்டகிரிகளுக்கு தான் அது வந்து எலிஜிபிலிட்டியாக இருக்குது. படித்தவங்களாம் வர்றவங்களுக்கு. சும்மா அந்த வீட்டில் வந்து ஹெல்ப்பர் வேலை, பணிப்பெண்ணு, வாட்ச்மேனு, ஆரிஸும்பாங்க இங்கே. இந்த மாதிரி சவாக்கு வீட்டில் வண்டி ஓட்டுறவங்களுக்கெல்லாம் வந்து அடிமைத்தனம் தான், அடிமையில் தான் இருக்காங்க காலகாலமாக. என்னென்ன பூமரை கலப்புறான் இந்தியாவில் உள்ள நியூஸில், என்டிவி நியூஸு, ஆஜிதாக்கு நியூஸு, நியூஸ் சேனல் 18 நீ வந்து தமிழில் வந்து புதிய தடம் எல்லாத்துலேயும் நியூஸில் பரப்புகிறாங்க. விடிய காலம் பிறந்துடுச்சு, அடிமைத்தனம் முடிஞ்சிடுச்சு. அவங்களுக்கு வந்து 50 வருஷமாக இந்த kafala system மாறிடுச்சு. எதுவுமே மாறல. நான் இங்கே இருக்கிற ஆள், இங்கேயே 4 சவுதி ஆளுகள்கிட்ட நான் கேட்டிருக்கேன், எதுவுமே வந்து மாறல, அதே ரூல்ஸில் தான் இருக்குது. ஒரு சமயம் மாற்றினாக்கா தெளிவான நியூஸ் இருந்தால் போடுங்க, அது வந்து தெளிவாக எல்லாரும் அது தெரியும். அது எலிஜிபிலிட்டி உள்ளவங்க வந்து பிரீமியர் ரெசிஸ்டன்ஸுன்னு இருக்குது. பிரீமியர் ரெசிஸ்டன்ஸுன்னு உள்ளவங்களுக்கு தான் அது எலிஜிபிலிட்டி. அது திறமை உள்ளவங்களுக்கு வந்து அதிகம் சம்பளம் வாங்குறவங்க, அதிகம் சம்பளம் அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா அவங்க வந்து முடிச்சுட்டு ஊருக்கு போகலாம், வெளியில் மாறிக்கலாம். அவங்களுக்கு வந்து ஓனர்ஷிப், ஓனரோட பர்மிஷன் தேவையில்லை. கஃபீலுன்னா ஓனர், முதலாளி, அவங்களோட பர்மிஷன் இல்லாமல் அவங்க போய்க்கலாம். அது படித்தவங்களுக்கு, படிச்சுட்டு வந்து கட்டடத்தில் இன்ஜினியராக இருக்கிறவங்க, இல்லை டாக்டர்ஸ், இந்தியர் டாக்டர்ஸ் வருவாங்க. இல்லைனாக்கா வந்து ஸ்போர்ட்ஸ் மேன்லாம் வந்து இங்கே வந்து நல்லா அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுவாங்க. இங்கே கிரிக்கெட் உலகம் வேறு இப்போ இங்கே ஆரம்பிக்கிறாங்க. அங்கே அதுக்கு வந்து அசிஸ்டண்ட்டாக ட்ரைனிங் இதே மாதிரி உள்ள எலிஜிபிலிட்டியில் உள்ளவங்களுக்கு வந்து அந்த பிரீமியர் விசா எல்லாருக்கும் கிடைக்காது. இப்போ நான் ஊருக்கு போயிட்டு அந்த விசாவில் வந்து நம்மளும் அதே மாதிரி நினச்ச இடத்துல வேலை பார்க்கலாம், மாறிக்கலான்ட்டு எனக்குலாம் இதே மாதிரி ஹெல்ப்பர் படிக்காதவங்களுக்கு ஹெல்ப்பர் வேலை உள்ளவங்க அதுக்குன்னு படிச்சுட்டு அதில் வந்து நிறைய டாக்குமெண்ட்ஸு, சர்டிஃபிகேட்டு, காலேஜ் முடிச்சிருக்குன்னு, டிகிரி கோர்ஸாக இருக்குன்னு, எக்ஸ்பீரியன்ஸ் ஒர்க்கர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு, இன்ஜினியராக இருக்குன்னு, இன்ஜினியராக இருந்து இங்கே இன்ஜினியர் வேலைக்கு வர்றவங்களுக்கு அதே மாதிரி சூட்டபுளாக அதுக்குன்னு வேறு விசா, அந்த விசா கம்பெனியில் உங்களுக்குலாம் இதில் வந்து சில கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, தூய்மை பணியாளர், கம்பெனியில் வந்து கட்டட ஒர்க்கருக்கெல்லாம் வந்து இது வந்து சூட் ஆகுது. இந்த kafala system மாற்றி அப்படி ஒன்றும் மாறல. அது கம்பெனியில் உள்ளவங்களுக்கும் பழைய நியூ ரூல்ஸில் தான் இருக்குது. அவங்க வந்து அப்படி கம்பெனியை விட்டு வெளியில் ஆகுனாலும் அவங்க வந்து இதில் எம்பாசி மூலியமாக அவங்க போகலாம். அந்த ரூல்ஸ் தான் தகர்த்துருக்காங்க. 2030க்குள்ளே இம்ப்ரூவ் பண்ணுவோன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒன்றை வந்து அது வந்து அமுலுக்கும் வரல, இன்னும் நடைமுறைக்கு வர்றதுக்கு மீட்டிங்கும் போட்டும் சொல்லலை. பட்டத்து இளவரசர், சவுதியில் உள்ள இளவரசரும் சொல்லலை. இங்கே உள்ள கிங்காக இருக்கிற ஒரு சல்மான்ங்கிற ஒரு வந்து கிங்கு, அவர் வந்து வயசானவர், அவர் பையன்தான் எல்லா நிர்வாகத்தையும் பார்த்துக்கிறாரு. இப்போ இங்கே உள்ள அரசாங்க பொறுப்புல இருக்கிறவர் அவர் பட்டத்து இளவரசர். அவரை ஃபோட்டோ போட்டுக்கிட்டு அவரை பூமரை கலப்பி விட்றாங்க. அதிகம் பூமரை கலப்பாதங்க. பூமரை கலப்பி விட்டுக்கிட்டு அது பொய்யான தகவலை கொடுக்காதங்க. எதுவுமே மாற்ற நானே சவுதி ஆளுகள்கிட்ட இங்கே பேசியிருக்கிறேன். நான் வீட்டில் இருக்கிறேன், எனக்கு இது மாதிரி கஃபாலா சேஞ்சுங்கிறாங்க. நான் யார் சொன்னால் அவன் எங்களுக்கே நியூஸு வரலங்கிறாங்க. அவனும் அரபி நியூஸில் வராதா? அரபி நியூஸு இங்கே டிவியில் திறந்தா அரபி நியூஸாக வரும். எவ்வளோ நியூஸு, எவ்வளோ சோசியல் மீடியாவில் எல்லாம் வந்து ஃபேக் நியூஸை தராங்க. அநியாயமாக ஃபேக் நியூஸ்லாம் உண்டாக்காதங்க. மக்களை உள்ள குழப்பத்தில் ஆளாக்காதங்க. மக்களுக்கு ஏன் குழப்பத்தை உண்டாக்குறாங்க? மக்களுக்கு குழப்பத்தை உண்டாக்கி அவங்களுக்கு வந்து அவங்க வந்து பணிப்பெண் எவ்வளோ பணிப்பெண் வீட்டில் கஷ்டப்படுறாங்க, அடிக்கு வர அவங்களுக்கு விடிவு காலம் போகிறது தான் நல்லது தான். ஃபஸ்ட்டு அதே மாதிரி சிஸ்டம் வந்துச்சுன்னாக்கா kafala system ஒடிஞ்சிச்சு, அவனுங்களோட கட்டுப்பாடில் இல்லை, நமக்கு பிடிச்சிருந்தா இருக்கலாம், நல்லா பிடிக்கலன்னா மாறலாம், ரிசைன் பண்ணிவிட்டு வேறு இடம் போகலாம். அந்த சிஸ்டம் வந்துச்சுன்னாக்கா நானே மொத மொத பப்ளிசிட்டி பண்ணுவேன். இது என்னாண்டு இது பூமர் ஆகுச்சுன்னு தெரியல. இதில் வந்து ஒரு முக்கியமான செய்தி மாதிரி இந்தியாவில் உள்ள நியூஸ் சேனல்லையே அதிகமாக போடுறாங்க. இது யார் இது வந்து அதை ஒன்றும் வந்து இதை வந்து தீர விசாரிக்கணும். இன்னும் நல்லா விசாரி. இது வரைக்கும் வந்து அதே மாதிரி நடந்ததா இல்லை, மாற்றம் ஒன்றும் கொண்டு வரல, பழைய ரூல்ஸில் தான் இருக்குது. பாருங்க, கேளுங்க. அதுவுமே கஷ்டமாக தான் இங்கே கஷ்டப்படுறாங்க தான். ராத்திரிக்கும் வேலை 3 மணி நேரம் தான் தூங்குவாங்க பணிப்பெண்ணுங்கள்லாம். அவங்களுக்கெல்லாம் வந்து வந்து விடிவு காலம் வந்துச்சுனாக்கா அவங்க வந்து மாறிவாங்க. ஊருக்கு போகாமல் சில பேர் சம்பளம் கொடுக்காம அடைச்சி வச்சுருக்காங்க வீட்டிலேயே. அவங்களால தைரியமாக எடுத்து போகிறாங்க, பாஸ்போர்ட்டை பிடுங்கி வச்சுக்குவானோ. எல்லாம் கொடுமையாக நடக்குது தான். ஆனால் இவனை கொண்டு வரல. கொண்டு வந்தால் தானே தெரியும். இன்னும் எதுவுமே கொண்டுட்டு வரல. அதை நாம் வச்சுக்கோங்க.